ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே AK 64வது திரைப்படத்தில் இருந்த ரொம்பவே முக்கியமான ஹாப்பியான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது AK 64வது திரைப்படத்தோட அப்டேட் எப்போ வரும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தில் ரொம்பவே முக்கியமான இரண்டு பிரபலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைய போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ AK 64வது திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, ஸோ உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, என்ன ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி AK 64வது திரைப்படத்தோட அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதமான இந்த மாத இறுதிக்குள்ளேயே முக்கியமான அப்டேட் வெளியாகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனருக்கான அப்டேட்டாக இருக்கலாம் அல்லது வேற ஏதாவது ஒரு அப்டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஸோ எது எப்படியோ இந்த மாத இறுதிக்குள்ள ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியாக போகுது. அதனை தொடர்ந்து இந்த ஒரு திரைப்படத்தில் பிரபல மலையாள நடிகரான மோகன்லால் மற்றும் ஸ்ரீலீலா இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்திற்காக பிரம்மாண்டமாக செட் ஒன்று போடப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு காரணத்தினால விரைவில் இந்த ஒரு திரைப்படத்தோட படப்பிடிப்பு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதனிடையில படத்தோட பட்ஜெட் பிரச்சனை காரணமாக இந்த ஒரு திரைப்படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தயாரிக்கவில்லை என்றும் AK 64வது திரைப்படத்திற்கு தயாரிப்பாளர் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியானது. ஸோ கூடிய விரைவில் இந்த ஒரு பிரச்சனை தீர்ந்து ஸோ படப்பிடிப்பை தொடங்க போறாங்க. அதற்கான ஒரு அப்டேட் தான் ஸோ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ AK 64வது திரைப்படத்தோட அப்டேட்டுக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.